கோவை ஆர்எஸ்புரம் வெங்கடசாமி சாலையில் சாய்சஸ்டி பியூட்டி கேர் திறக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கோவை தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் முத்து வெங்கட் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திறந்து வைத்தார். மேலும் கடையை பார்வையிட்ட அவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் கடையின் உரிமையாளர் சரண்யா பாலமுருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கடையின் திறப்பு விழா சலுகையாக bridal makeup, skin care, hair care ஆகியவற்றிற்கு 50% தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய சரண்யா பாலமுருகன், கோவை தங்க நகை தயாரிப்பாளர் சங்க தலைவர் முத்து வெங்கட் கடையை திறந்து வைத்தது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் தங்களிடம் கடையின் திறப்பு விழா சலுகையாக பல்வேறு தள்ளுபடிகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
வணக்கங்க, என் பேர் Saranya. RS Puram Agarwal back side Venkatasamy road Sai Sashti beauty care open பண்ணியிருக்கேன். இன்றைக்கி jewellery association president Muthu Venkat sir வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார், என் கடைக்கு வந்து எனக்காக ஓப்பன் பண்ணி கொடுத்ததுக்கு. இங்கே வந்து skin service, hair service, bridal service 50% discount போயிட்டுருக்கு. ஒன்ஸ் விசிட் பண்ணிவிட்டு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு என் நம்பர் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய number 9578877431. Thank you.
Bala, இப்படி திரும்பி பத்த வைங்க.
பாப்பா அந்த பக்கம் பாரு. ஆ,
பாப்பா இங்கே பாரு.
அப்படியே இங்கே பாருங்கண்ணா.
சாந்தலா அப்படிங்க. மீனா.
பிடிச்சிக்கோங்க. அப்ப அந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கு.
இல்லை இல்லை, அவர்
இல்ல இல்ல, நான் ஓகே. நான் அந்த சைடு பத்த வச்சுட்டு இந்த சைடு.
அது சால் போட்டு இங்கே பாருங்கண்ணா. அண்ணா, நீங்கள் சேர்ந்து நின்னுங்கண்ணா.
மோனி, மோனி, இப்படி திரும்பி நில்லு, திரும்பி நில்லு. திரும்பி.
மௌனி, திரும்பி நில்லு.